Hi friends, welcome to Vaidee's kitchen. இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான ஒரு பட்டாணி குருமா அதுதான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பட்டை, கறி மசாலா ஸ்பைசஸ் இருக்குல்ல, அது எல்லாம் நம்ம சேர்த்துக்கிறோம். கொஞ்சமாக சோம்பும் சேர்த்துக்கிறோம். நல்லா சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து கருவேப்பிலை வந்து அதுக்கப்புறம் போட்டிருக்கேன். வெங்காயம் வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிட்டு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கணும். அதுக்கப்புறம் இப்போ நான் கருவேப்பிலையை வந்து இந்த ஸ்டேஜில் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ 2 பச்சை மிளகாவை சும்மா உடச்சி சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இப்போ வந்து பூண்டை வந்து நான் வந்து உரலில் வந்து தட்டி போட்டிருக்கேன். ஒரு 6-7 பல்லு பூண்டு வந்து நல்லா தட்டி போட்டால் அந்த வாசம் நல்லாயிருக்கும். அதனால தட்டி போட்டிருக்கேன். இப்போ வெங்காயம்லாம் எல்லாம் வதங்கிடுச்சு, பூண்டோட பச்சை வாடையும் போயிடுச்சு. இப்போ தக்காளி 2 தக்காளி நல்லா பழுத்த தக்காளியை போட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். சிம்மில் வச்சு கூட நீங்கள் மூடி போட்டு வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம பட்டாணி, ஃப்ரெஷ் பட்டாணி வந்து கழுவி சேர்த்துக்கலாம். பட்டாணி சேர்த்தாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து பட்டாணி குருமா. நீங்கள் உருளைக்கிழங்கு வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கை வேக வச்சு போட்டுக்கலாம். இதை மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து தேங்காய் வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் துருவல், அதுக்கப்புறம் கசகசா. கசகசா வந்து ஊற வச்சு கூட போடுங்களா, நான் அப்படியே தான் போட்டிருக்கேன். சும்மா கொஞ்சோண்டு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் 5-6 முந்திரி பருப்பு அதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு பேஸ்ட் பதத்துக்கு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி போட்டால் பட்டாணி வந்து நல்லா வதங்கியிருக்கு. இப்போ வந்து நம்ம மசாலாவையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து மட்டன் மசாலா வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் குழம்பு மசாலா அது வேணாலும் சேர்த்துக்கலாம். இல்லை தனி மிளகாத்தூள் அதுவும் நீங்கள் வந்து காரம் அதிகமாக வேணால் சேர்த்துக்கலாம். நான் வந்து குழம்பு மசாலாவும் மட்டன் மசாலாவும் மட்டும் சேர்த்துருக்கேன். லைட்டாக மஞ்சத்தூள் அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் போகட்டும். சிம்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அந்த பட்டாணி அது டக்குனே வெந்துடும். அது வேகிற அளவுக்கு நம்ம மூடி வச்சுக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. அதே சமயம் பட்டாணியும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டு அதை வந்து சேர்த்துக்க போகிறோம். தேவையான அளவு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா ஒரு கொதி கொதிச்சு வந்துருச்சு. சூப்பரான குருமா ரெடி ஆயிடுச்சு. நல்லா மல்லித்தழை போட்டு இறக்குனா சூப்பரான பட்டாணி குருமா ரெடி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.